Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபையாய் இந்த நாளை காண செய்திருக்கிறார். வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் கிருபைகளையும் தந்து கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். இப்போதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். கர்த்தர் சொன்னபடியே நான் என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்தில் எழும்பி இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டினேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சாலமோன் சொன்ன வார்த்தை இது. தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறினதை கண்டு சாட்சியாய் சொல்லுகிறார். இப்போதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தை நிறைவேற்றினார். இந்த வசனத்துல மீண்டும் மீண்டும் வருகிற ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தை தான் கர்த்தர். கர்த்தர் நம் தேவனாகிய கர்த்தர், அவர் மாறாதவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த பூமியிலே வந்தாலும் கர்த்தத்துவம் அவர் தோளில்தான் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அது மாறாது. அவர் தேவனாகிய கர்த்தர். கர்த்தர் என்று சொல்லும்போது அவருக்கு மிஞ்சின அதிகாரம் இல்லை, எல்லாமே அவருக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறது. அவர் எதையும் எப்படியும் செய்ய முடியும். காலத்தையும் சமயங்களை மாற்றுகிறவர். அவர் ஒரு வார்த்தையை சொல்லி செய்யாதிருப்பாரோ? கர்த்தர் தாம் சொல்லிய வார்த்தையின்படியே செய்தார். இது சாலமோனுடைய சாட்சி மாத்திரமல்ல, எல்லா பரிசுத்தவான்களுடைய சாட்சியும் கூட. ஏன் இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லி இருப்பார் என்றால் நிச்சயமாய் அதை செய்வார். அதை செய்தார் என்று உங்களை கொண்டு சாட்சியாய் சொல்ல வைப்பார். தேவன் ஒரு வார்த்தையை சொல்லும் போது அதை நிறைவேற்றும்படியான காலத்தை தேவன் குறித்திருக்கிறார். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி அப்பொழுது அப்பொழுது என்று சொல்லப்படுகிற வார்த்தைகளை வேதத்தில் பார்க்க முடியும். அப்படி என்றால் ஒரு காரியம் தெரிகிறது, தேவன் ஒரு நாளை குறித்திருக்கிறார், தேவன் ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார். அந்த நாளை தேவன் கிருபையாய் காண செய்வார். அந்த வேளையை கர்த்தர் காண செய்வார். காரணம், நமக்கு சொல்லிய வார்த்தைகள் அல்லவா? நிச்சயமாய் சொன்னவர் செய்வார், அவர் கர்த்தரானபடியினாலே. எனவே இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு நாமத்தில் சொல்லுகிற வார்த்தை இதுதான். உலகம் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு சோர்ந்து போகாதீர்கள்.
உன்னதர் சொன்ன வார்த்தை இருக்கிறதல்லவா, அதை பற்றி கொள்ளுங்கள். சொன்னவர் நிச்சயம் செய்வார். காரணம் அவர் கர்த்தர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவை, நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். ஆண்டவரை, இப்போதும் கர்த்தர் தாம் சொல்லிய வார்த்தையின்படியே செய்தார் என்று சாலமோன் சாட்சியாய் சொன்னது போல அந்த நாளை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காண செய்து ஒவ்வொருவரையும் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்தப் போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.